அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த பெற்றோர்களே, மாணவ கண்மணிகளே, எல்லாரும் சாப்பிட்டு தூங்குற நேரம் இல்லையா? ஆமாஜத்துன்னு ஒரு பொண்ணு வேகமாக வாயை திறந்தே சொல்லுது, நான் முழிச்சிட்ருக்குறோம் அப்படின்ட்டு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு இடத்த சொர்க்கம் அப்படின்ட்டு சொன்னாங்க. ரசூலுல்லா வந்து ரெண்டு இடம் சொர்க்கம். ஒன்று என்ன அப்படின்னா, மதினாவில் இருக்கக்கூடிய ரசூலுல்லாவுடைய வீட்டுக்கும் அவங்களுடைய மெம்பருக்கும் இடையில இருக்கிறது சொர்க்கம். இன்னொரு இடம் எது அப்படின்னா, எங்கே அல்லாஹ்வினுடைய விஷயங்கள், மார்க்கத்தினுடைய வார்த்தைகள், குர்ஆனுடைய வசனங்கள் ஓதப்படுகிறதோ அந்த இடம் சொர்க்கம். அப்போ நம்ம எல்லாரும் எங்கே இருக்கிறோம்? இப்போ சொர்க்கத்தில் இருக்கிறோம். நான் சொன்னது ரசூலுல்லா, ஒன்று மதீனா, அங்கே சொர்க்கம் இருக்குது. இன்னொன்று நம்ம இப்போ இருந்துக்கிட்டு இருக்கிறது சொர்க்கம். இப்போ சொர்க்கத்தில் எல்லாரும் சாப்பிட்டு சொக்கி போயிடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டித்தான் குர்ஆனுடைய ஒரு சில வார்த்தைகள் ஒவ்வொரு அமலுக்கும் ஒவ்வொரு செயலுக்கும். இப்போ ஒருத்தர் லொஹர் தொழுதா அந்த லொஹர் தொழுததுக்கு உண்டான நன்மை மட்டும்தான் கிடைக்கும். அசர்னா அசருக்கு உண்டான நன்மை மட்டும்தான். அதே ஒருத்தர் ஒரு ரக்கா தொழுதுட்டாரு, தொழுகக்கூடாது, நாளையுமே தொழுதுதான் ஆகணும். ஆனால் குர்ஆனுடைய அந்த ஆயத்துக்களில் ஒரே ஒரு ஹர்ஃபை ஒருவர், ஒரே ஒரு எழுத்து, அந்த ஒரு எழுத்திற்கு அல்லாஹ் தரக்கூடிய நன்மை எத்தனை தெரியுமா? பத்து நன்மை. அப்போ அல்ஹம்து சூராவில் எத்தனை எழுத்துக்கள் இருக்கும், எத்தனை பத்து நன்மைகள் கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு பிள்ளைங்களும் எத்தனை சூறாக்கள் ஓதும், குர்ஆனை மனனம் செய்வதற்காக வேண்டி எத்தனை தடவை அதை திரும்ப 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 ஓதி இருப்பாங்க. அதையும் இப்போ ஸ்கூல்லாம் சொல்லவே வேண்டாம், நைன்த்து டென்த்து ஃபிஃப்த்துக்கு மேலே, அதாவது அஞ்சாம் கிளாஸுக்கு மேலே எல்லாருக்குமே ஹோம்ஒர்க்கு ஹோம்ஒர்க்குன்னு கொடுத்து பிள்ளைங்கள்லாம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கக்கூடிய நேரம் இது. எங்களுக்கு படிப்புலாம் முக்கியம் இல்லை, அது ஒரு ஓரமாக வச்சுட்டு நாங்கள் குர்ஆனை மனப்பாடம் பண்ணுறதுல கவனம் செலுத்துகிறோம், நாங்கள் நல்லா தைரியமாக ஓதி காட்டுறோம் அப்படிங்கிற அடிப்படையில் அல்லாஹ்வுடைய கிருபையில் யாசின் வாக்கியா சூறாலாம் ஏற்கனவே மனப்பாடம் பண்ணி முடிச்சுட்டு இன்றைக்கி அல் அலிஃப்லாம் ஜுசு ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. எல்லாம் தயாராக இருக்கிறாங்க, எங்கே கேட்டாலும் ஓதுவோம் அப்படின்ட்டு.
என்ன காரணம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய எல்லா ஹதீஸுகளிலுமே குர்ஆன் ஓதுவதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்று பார்த்தால் குர்ஆனை பார்க்கக்கூடிய அந்த பார்வை நன்மையாக அல்லாஹ் தருகிறான். குர்ஆனை சப்தமிட்டு ஓதக்கூடிய அந்த நபர்களுக்கு மருத்துவ ரீதியாகவே ஹார்ட் அட்டாக்கே வராது அப்படின்னு சொல்றான். குர்ஆனுக்கு அந்த அளவுக்கு பவர். அதே மாதிரி குர்ஆனுடைய வார்த்தைகளை கேட்பதற்கும் அல்லாஹ் நன்மை தருகிறான். ஒருத்தர் தொழுதுகிட்டு இருக்கிறாரு, அவரை நம்ம பார்த்தா நமக்கு நன்மை கிடைக்காது. ஆனா அதே ஒருத்தவங்க குர்ஆன் ஓதுறாங்க, அந்த குர்ஆன் ஓதுறதை கேட்கக்கூடிய நேரத்தில் அதற்கும் அல்லாஹ் நன்மையை தருகிறான். வைதா குர்அல் குர்ஆனு ஃபஸ்தமிஉ அன்சிது. இவ்வளவு காலையிலலாம் சொன்னேன் பேசாதீங்க, அமைதியாக இருங்க அப்படின்ட்டு. இதில் சொல்லவே முடியாது. இதில் சொன்னது யார் சொல்லியிருக்கான்னா அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். குர்ஆன் ஓதும்போது மௌனமாக இருந்து செவிதாழ்த்தி கேளுங்கள். இப்போ பிள்ளைங்க ஓதும்போது எல்லாரும் என்ன செய்யணும்? செவிதாழ்த்தி அமைதியாக உட்கார்ந்து கேட்கணும். அப்படி கேட்டால் தான் அல்லாஹ்வுடைய கட்டளை நம்ம முழுமையாக ஏற்றுக்கொண்டதற்கான அடையாளம். அதனால் இன்ஷா அல்லாஹ் அந்த அடிப்படையில் ஹாஃபிலாக்களை உருவாக்குவதில் ஹஸ்ரத் அவர்கள் பெரும் முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள். பெண் ஹாஃபிலாக்கள் உருவாகி விட்டார்கள் என்று சொன்னால் எல்லாருக்கும் தெரியும், ஞாபகப்படுத்துறேன். அந்த காலத்தில் பிள்ளைங்களை தாளாட்டும் போதெல்லாம் எவ்வளோ விஷயங்கள் சொல்லி கொடுத்து தாளாட்டினாங்க. குர்ஆனுடைய ஆயத்தை ஓதுனாங்க, லா இலாஹா இல்லல்லா சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய கலிமாக்களையும் நிறைய ஆயத்துக்களையும் ஆயத்துல் குர்சிகளை ஓத சொல்லி தான் பிள்ளைங்களை தூங்க வைப்பாங்க, தாளாட்டினாங்க. ஆனால் இந்த மாதிரி ஹாஃபிலாக்கள் உருவாகிட்டாங்க அப்படின்னா கை குழந்தையாக இருக்கும் பொழுதே இவங்களுக்கு என்ன சூறாவெல்லாம் தெரியுமோ அந்த சூறாவெல்லாம் ஓதி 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 அந்த குழந்தைக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பெண் குழந்தை, ஒரு பெண்மணி குழந்தை தரித்திருக்கிறாள், வயிற்றுல புள்ள இருக்குது, ஏழு மாதம் ஆயிடுச்சு. ஏழாவது மாசத்திலிருந்து இந்த தாய் என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அந்த வார்த்தைகள் எல்லாமே அந்த குழந்தைக்கு பதிவு செய்யப்படுகிறது. அந்த குழந்தையினுடைய மெமரியில் ஸ்டோர் ஆகிட்டே வருது, ஞாபக சக்தியில் அது ஏறிக்கிட்டே இருக்கு. இந்த ஹாஃபிலாக்கள் உருவாகி இவர்கள் குழந்தை பருவத்தை அவர்கள் இருக்கின்ற பொழுதும் அவருடைய பிள்ளைகளை குடும்பத்தில் வளர்க்கக்கூடிய நேரத்திலும் ஓதப்படக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையிலும் இந்த ஹாஃபிலாக்கள் கியாமத்து நாள் வரை வந்து கொண்டிருப்பார்கள். இந்த நன்மை எல்லாம் யாருக்கு போகும் தெரியுமா? முதல்ல யார் மதரசாவுக்கு பிள்ளைங்களை அனுப்பினாங்களோ அந்த அம்மாவுக்கு போய்கிட்டு இருக்கும் கடைசி வரைக்கும், கியாமத்து வரைக்கும் நன்மை வந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு காரியம்.
இப்போ இன்றைக்கி ஒருத்தவங்க ஒரு குழந்தைய அனுப்பியிருக்கிறாங்க, அவங்க குழந்தைய அவங்க அனுப்புவாங்க, அவங்க குழந்தைய அனுப்புவாங்க. அந்த கடைசி மொக்கப்பத்தா வரை நன்மை போய் சேரும். கியாமத்து நாள் கியாமத்து நாள் வரைக்கும் நன்மை வரக்கூடிய ஒரு முயற்சியாகத்தான் இந்த பெண் ஹாஃபிலாக்களை உருவாக்கக்கூடிய திட்டம் என்பது. அந்த வகையில் ஹசரத் அவர்கள் ரொம்ப கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டு சொல்லுவாங்க இல்லையா, பொம்பளைங்களை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? உங்களை மாதிரி இல்லை, வெளியே அது பொம்பளை பிள்ளைங்களை வச்சு குர்ஆனை இவ்வளோ தூரம் மனப்பாடம் பண்ண வச்சு கொண்டு வந்து இன்னைக்கு யா எங்கே வேண்டாலும் கேளுங்க, நாங்கள் ஓத தயாராக இருக்கிறோம் அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பிள்ளைங்களும் ஓதும் போதும் உங்களுடைய மனசில் நீங்கள் துவா செய்யணும். யா அல்லாஹ், இந்த பிள்ளை இந்த அளவுக்கு மனப்பாடம் பண்ணியிருக்குது, முழு குர்ஆனை முடிக்கக்கூடிய தௌஃபீக்கையும் இந்த பிள்ளைக்கு கொடு. உங்கள் பிள்ளைக்கு மட்டும் துவா செஞ்சிடக்கூடாது, ஓதக்கூடிய எல்லா பிள்ளைங்களுக்கும் நீங்கள் துவா செய்யணும் இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படையில் போட்டிக்கு தயாராக இருக்கக்கூடிய எல்லாரும் தயாராக இருக்கீங்களாம்மா? போகலாமா இன்ஷா அல்லாஹ் போட்டிக்குள்ளே?